பக்கவாதம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். பக்கவாதம் ஏற்பட்டு விட்டது, வேகமாக குணமாகி இயல்பான வாழ்வுக்கு நாம் திரும்ப வேண்டும். நரம்பு சார்ந்த நோய்கள், சிறுநீரகம் சார்ந்த நோய்கள், இரத்த மண்டலம் சார்ந்த நோய்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். நோய் வராமல் தடுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா என்ன நம்ம சாப்பிடணும்? காலா நமக் அரிசி இதற்கான சிறந்த உணவு. காலா நமக் அரிசியுடைய சிறந்த மருத்துவ பயன்கள் என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மூளை, நரம்பு, இரத்தம், சிறுநீரக மண்டலம்னு சொல்லக்கூடிய 4 வகையான உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். நவீன மருத்துவம் என்னதான் வளர்ந்த மருத்துவ முறையாக இருந்தாலும் கூட, நவீன மருத்துவத்தால் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிகிச்சை மூலமாக பலன் கொடுக்க முடியாத நோய்களில் சிறுநீரக நோய்களும், நரம்பு நோய்களும், மூளை நோய்களும், இரத்த மண்டல நோய்களும் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த நோய்கள் வராமல் தடுக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சி, உணவை கொண்டு எடுக்க வேண்டிய முயற்சிகளில் மிக முக்கியமான முயற்சி எது? நிச்சயமாக இந்த காலா நமக் அரிசியை உணவின் மூலம் நாம் உடலுக்கு அளிக்கக்கூடிய ஒரு சத்தாக சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம்தான்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.